அருமை தோழர்களே, இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. இது நம் தேசத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு யுத்தம், மக்கள் நடத்தும் தர்ம யுத்தம், அறப்போர். ஒரு புறம் இந்திய நாட்டு மக்கள் நிற்கிறார்கள், இன்னொரு புறம் சங் பரிவார் கும்பல் நிற்கிறார்கள். ஒரு கும்பலுக்கும் மக்களுக்கும் இடையில் நடக்கிற ஒரு மாபெரும் அறப்போர் என்பதை நாம் நினைவிலே இருத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது. இந்த கூட்டணி 2018 2017 உருவானது. இந்தியாவில் இப்படி ஒரு கூட்டணி எந்த மாநிலத்திலும் கிடையாது. இப்படி ஒரு கூட்டணியை தொடர்ந்து பல தேர்தல்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு கட்டுக்கோப்பாக வைத்து வழிநடத்தக்கூடிய வலிமை இந்திய அளவிலேயே நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. வேறு எங்கேயும் அணிகள் அப்படி தொடர்ந்து நீடிப்பதில்லை. ஏன் 2019 உருவான இந்த அதிமுக கூட்டணி, பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக இவையெல்லாம் இந்த தேர்தல் வரையில் நீடிக்க முடிந்ததா? இல்லை. அவர்கள் எப்போது வெளியேறினார்கள், எப்போது அது உடைந்தது, எப்போது நொறுங்கியது என்று நமக்கே தெரியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீரென்று தனித்து நாங்கள் போட்டியிடுவோம் என்று அறிவிக்கிறார். எந்த அடிப்படையிலே அறிவிக்கிறார்? எதற்காக அறிவிக்கிறார்? என்ன முரண்பாடு? கொள்கை அடிப்படையிலான முரண்பாடா? பாரதிய ஜனதா பேசுகிற அரசியலில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அவர்கள் வெறுப்பு அரசியலை விதைக்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். அதனால் நாங்கள் வெளியேறினோம் என்று என்றைக்காவது அவர் பேசியது உண்டா? CAA சட்டத்தை கொண்டு வந்தது தவறு, அன்றைக்கு நாங்கள் தவறு இழைத்து விட்டோம், இன்றைக்கு நாங்கள் உணர்ந்து கொண்டோம், BJP விட்டு வெளியேறுகிறோம் என்று என்றைக்காவது அவர் பேசியதுண்டா? இதுவரையில் அவர் வெளியே வந்து ஒரு நாளாவது மோடியை விமர்சித்திருக்கிறாரா என்பதை தயவு கூர்ந்து பொதுமக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதிமுக தனித்து போட்டியிடக்கூடிய சூழலில் ஏன் நாடாளுமன்ற தேர்தல் என்கிற நிலையில கூட மோடியை விமர்சிக்கவில்லை, BJP விமர்சிக்கவில்லை? இந்த தேர்தலில் யார் பிரதமர் என்பதுதானே கேள்வி. அந்த கேள்விக்கு விடை காண்பது தானே தேர்தல். மோடி தொடர்வதா வேண்டாமா என்பது தானே. நம்முடைய கூட்டணி சொல்கிறது மோடி வேண்டாம், அழுத்தமாக சொல்லுகிறோம். அதனால் தான் தேசிய பார்வை, அதனால் தான் தேசிய அளவிலான தேர்தல் வியூகம், அதனால் தான் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியோடு அண்ணன் தளபதி அவர்கள் இறுக்கமாக கைகளை பற்றி நிற்கிறார். பாரதிய ஜனதாவோடு நட்பு பாராட்டியிருந்தால், நல்லிணக்கமாக இருந்திருந்தால் செந்தில் பாலாஜி உள்ளே போயிருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்காது. பாரதிய ஜனதாவோடு நட்பு பாராட்டியிருந்தால் அண்ணன் பொன்முடி அவர்களின் பதவியை இழக்க வேண்டிய நிலை, அந்த நெருக்கடி ஏற்பட்டிருக்காது. பாரதிய ஜனதாவோடு நட்பு பாராட்டியிருந்தால் இன்றைக்கு திமுக முக்கிய புள்ளிகளின் வீடுகளில் IT raid நடக்காது, இன்கம் டாக்ஸ் ரைடு. நான் தங்கியிருந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறேன், அதான் முதல் முறையா. பாசிச பாஜக அரசு மீண்டும் தொடர்ந்தால், மோடி மீண்டும் பிரதமர் ஆனால் என்ன ஆகும்? ரேஷன் கடைகள் இருக்காது, 100 நாள் வேலை திட்டம் இருக்காது, சமூக நீதி என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் நாம் பெற்றுக் கொண்டிருக்கிற இடஒதுக்கீடு இருக்காது, தேர்தல்கள் நடக்காது, மாநில அரசுகள் கலைக்கப்படும், ஆளுநர் ஆட்சிகள் ஆங்காங்கே உருவாக்கப்பட்டு நேரடியாக குடியரசு தலைவரின் ஆட்சியே இங்கு நிலைப்படுத்தப்படும். இதுவெல்லாம் கற்பனை அல்ல, யூகம் அல்ல, அவர்களே வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கிற செயல் திட்டங்கள். அவர்கள் 400 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் அடுத்த ஓரிரு வாரங்களில் திமுக அரசை அவர்கள் கலைப்பார்கள். அதுதான் அவர்களின் நோக்கம். பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளுகிற மாநில அரசுகளை கலைத்துவிட்டு அதற்கு விளக்கம் சொல்ல தேவையில்லை, ஆளுநர் ஆட்சியை கொண்டு வருவார்கள். நேரடியாக குடியரசுத் தலைவர் ஆட்சி முறை. அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவார்கள். மீண்டும் மோடி பிரதமரானால் அரசமைப்பு சட்டம் இருக்காது. இதுவும் கற்பனை அல்ல, யூகம் அல்ல, ஏதோ அவர்கள் மீது நாம் குற்றம் சாட்டுவதற்காக சொல்லுகிறோம் என்று யாரும் எண்ணிவிட வேண்டாம். இதுவும் அவர்களே பேசுவதுதான். மோடி மாநிலங்களவையிலே பேசியது இன்றைக்கும் யூடியூபிலே நீங்கள் பார்க்கலாம். எனக்கு சமூக நீதியில் உடன்பாடு கிடையாது, இந்த SC ST OBCக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று அவர் பேசியது, இந்தியிலே பேசியது இன்றைக்கு எல்லா மொழிகளிலும் மொழியாக்கம் செய்யப்பட்டு அதில் கேப்ஷன் போட்டு வந்து கொண்டே இருக்கிறது, பார்த்தால் தெரியும். இதுதான் RSSஇன் திட்டம், செயல் திட்டம், அவர்களின் கொள்கை அதுதான். பாசிச பாஜக அரசை தூக்கி எறிய வேண்டும். இந்த 10 ஆண்டு காலத்தில் அவர்கள் சொன்னதை என்ன செய்திருக்கிறார்கள், என்ன சாதித்திருக்கிறார்கள்? ஒரே ஒரு கூட்டத்திலாவது நரேந்திர மோடி அவர்கள் இந்த 10 ஆண்டு காலத்தில் நான் இதை இதை செய்து காட்டியிருக்கிறேன், ஏழை எளிய மக்களுக்காக இதை சாதித்திருக்கிறேன், ஒன்றையாவது அவர் அடுக்கியது உண்டா? தமிழ்நாட்டுக்கு வந்தால் திமுகவையும் திமுக தலைவரையும் தளபதி அவர்களின் குடும்பத்தையும் விமர்சிப்பதையே தன்னுடைய அரசியலாக செய்கிறார். ஒரு பிரதமர் இந்த 10 ஆண்டுகளில் பாஜக அரசு என்ன செய்தது என்று ஏன் அவரால் பட்டியலிட முடியவில்லை? வேலை வாய்ப்பு தருவோம் என்று சொன்னாரே, ஆண்டுக்கு 2 கோடி பேர். அப்படி என்றால் 10 ஆண்டுகளில் 20 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தந்திருக்க வேண்டுமே. அதை பற்றி என்றைக்காவது வாய் திறந்தாரா? அயல் நாடுகளில் பதுக்கப்பட்டிருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு வந்து உங்கள் வங்கி கணக்கிலே தலா 15 லட்சம் நான் டெபாசிட் செய்வேன் என்று சொன்னாரே, அதை பற்றி என்றைக்காவது வாய் திறந்திருக்கிறாரா? சமூக நல்லிணக்கத்தை பற்றி என்றைக்காவது பேசியிருக்கிறாரா? சமூக நீதியை பற்றி என்றைக்காவது பேசியிருக்கிறாரா? பெண்களுக்கு நாங்கள் 50 விழுக்காடு இடஒதுக்கீடு தருவோம், BJP சொல்லுமா? இந்திய ஒன்றிய அரசு பணிகளில் பெண்களுக்கு 50 விழுக்காடு தருவோம் என்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. BJP நாளை அறிவிக்குமா? நரேந்திர மோடி அறிவிப்பாரா?
அதே போல இடஒதுக்கீடு என்பது 50 விழுக்காட்டுக்கு மேல் போகக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் ஒரு வரம்பை விதித்திருக்கிறது, அதை தளர்த்துவோம், அப்படி இருக்க கூடாத வகையிலே ஒரு சட்டம் கொண்டு வருவோம் என்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை சொல்லுகிறது. உங்களால் சொல்ல முடியுமா? EWS என்கிற பெயரிலே ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறீர்களே, இந்த 69 60 50% இடஒதுக்கீடுக்கு உச்சவரம்பு விதித்திருக்கிறதே உச்ச நீதிமன்றம், அதை எடுக்க என்ன ஏற்பாட்டு செய்தீர்கள்? அதை நீக்கினீர்களா? அந்த வரம்பு தேவையில்லை, அவரவர் மக்கள் தொகை அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை உயர்த்தலாம் என்பதற்கு ஏதுவாக ஒரு சட்டம் கொண்டு வந்தாரா நரேந்திர மோடி? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இந்த OBC மக்கள் இன்றைக்கு எல்லோரும் நாங்கள் இந்துக்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று அந்த மாய்மால வித்தையிலே போய் மயங்கி கிடக்கிற தோழர்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், வரலாற்றை நீங்கள் திருப்பி பார்க்க வேண்டும். பல்கலைக்கழகங்களில் படித்த முன்னேறிய சமூகத்தை சார்ந்த மாணவர்கள், குறிப்பாக பார்ப்பன சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் முதல் முறையாக வீதிக்கு வந்து போராடினார்கள். எதை எதிர்த்து? பிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்பதை எதிர்த்து. அந்த BJPயோடு எப்படி உங்களால் கூட்டணி வைக்க முடிகிறது? மருத்துவர் ராமதாஸ் அவர்களே, நண்பர்களே, BJPயோடு கைகோர்த்து நிற்கிறவர்களே, இன்றைக்கு நான் கேட்கிறேன், ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் BJPயை எதிர்க்க வேண்டும்? இந்தியாவே ஆளக்கூடிய கட்சி, பெரிய செல்வாக்கு மிகுந்த கட்சி, இடியை கையிலே வைத்திருக்கிற கட்சி, ஐடியை கையிலே வைத்திருக்கிற கட்சி, சிபிஐ கையிலே வைத்திருக்கிற கட்சி. அதற்கெல்லாம் அந்த பூச்சாண்டிகளுக்கெல்லாம் பயப்படக்கூடியவரா முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் வாரிசு அண்ணன் தளபதி அவர்கள்? அம்பேத்கர் அவர்கள் எழுதி தந்த அந்த அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையிலே அது குறிப்பாக பதிவு செய்யப்படவில்லை என்பதை கண்டுபிடித்து அதை திருத்தம் செய்து இந்த அரசு, இந்திய அரசு எப்படிப்பட்ட அரசு, சாவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக், இதுதான் முதல்ல இருந்த டெபினிஷன். 1976 மிசா காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இந்திய அரசாங்கத்தை டிஃபைன் செய்யும் போது sovereign socialist secular democratic republic, இதுதான் definition of the union government. இந்த இரண்டு சொற்களை நீக்க வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறார். அந்த சுப்பிரமணிய சாமி புத்தியும் நரேந்திர மோடியின் புத்தியும் ஒன்று, அமித்ஷாவின் புத்தியும் ஒன்று. ஏன் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை என்று சொன்னால் அதுதான் காரணம். இந்தியாவுக்கு அரச மதம் வேண்டாம், இந்திய அரசு ஒரு மதசார்புள்ள அரசாக இருக்கக்கூடாது. இந்த கருத்தில் ராமபக்தராக இருந்த, தீவிர ராமபக்தராக இருந்த காந்தியடிகளும் உறுதியாக இருந்தார். அதுதான் முக்கியமானது, ரொம்ப குறிப்பிட வேண்டியது. ஏன் காந்தியை சுட்டார்கள்? அவர் அம்பேத்கர் மாதிரி இந்து மதத்தை விமர்சிக்கவில்லை, பெரியார் மாதிரி இந்து மதத்தை விமர்சிக்கவில்லை. அவர் ராம பக்தர், ராம் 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 என்று சொல்லிக்கொண்டேதான் இறந்தார், மண்ணில் சரிந்தார். அப்படிப்பட்ட தீவிரமான ராம பக்தராக இருந்த காந்தியடிகளை அவர்கள் சுட்டுக் கொன்றதற்கு காரணம் இந்த அரசு ஒரு மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டும் என்று விரும்பியதுதான்.
ஜவஹர்லால் நேரு அவர்களும் காந்தியடிகளும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் இந்த ஒற்றை புள்ளியில் உடன்பட்டு நின்றார்கள். அதனால் தான் இந்த அரசாங்கம் இன்றைக்கும் மதசார்பற்ற அரசாக இருக்கிறது. காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்பதெல்லாம் ஒரு புறம், அவர்களுக்கு காங்கிரஸ் இல்லாத பாரதம், திராவிட கழகங்கள் இல்லாத தமிழகம், இதுதான் அவங்க கோரிக்கையே, அவங்க முழக்கங்களே. திமுகவை ஒழிப்பதற்கு எவன் எவனோ புறப்பட்டான், புறப்பட்டவன் எல்லாம் காணாமல் போனான். அதுதான் வரலாறு. தமிழ்நாட்டு அரசியல் திமுகவை அழிப்பதற்கென்றே நடத்தப்பட்ட தேர்தல், அது வியூகங்கள் தான், போர் வியூகங்கள் தான். ஒரு நீண்ட நெடிய அரை நூற்றாண்டு கால அரசியல் வரலாறு திமுகவை எதிர்த்து திமுகவை குறிவைத்து நடத்தப்பட்ட அரசியல் தான். ஆனால் அவர்களால் முடியவில்லை. பெரியாரை ஒழிப்பதற்கு எவ்வளவோ முயற்சித்து பார்த்தார்கள், ஒரு சிந்தனைகளை அழித்தொழிப்பதற்கு. அண்ணாதான் அதை கையில் எடுத்தார் என்பதனால் அண்ணா ஒழியட்டும் என்று கருதினார்கள். அண்ணா இறந்ததும் முடிந்தது என்று கருதினார்கள். அண்ணாவுக்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் வந்தார். 50 ஆண்டு காலம் அவர்தான் தமிழக அரசியலின் அச்சாணியாக சுழன்றார். ஒன்று எதிர்த்து பேசணும், இல்லைன்னா ஆதரித்து பேசணும். அதுதான் தமிழ்நாடு அரசியல். கலைஞர் எதிர்ப்பு, கலைஞர் ஆதரவு. இடையில யாரும் வந்து போகலாம், ஆட்சியில் இருக்கலாம். எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தார், போனார், அவ்வளவுதான். எம்ஜிஆர் வந்தார் போனார், ஜெயலலிதா வந்தார் போனார். ஆனால் அரசியல் கலைஞர் எதிர்ப்பு, கலைஞர் ஆதரவு, அதுதான் 50 ஆண்டு கால அரசியல். கலைஞருக்கு பிறகு அவ்வளவுதான், முடிந்தது பெரியாரியம், முடிந்தது அண்ணா அரசியல், முடிந்தது கலைஞர் அரசியல் என்று கருதினார்கள். தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பார்களே, அப்படி கலைஞர் என்கிற புலிக்கு பிறந்த குட்டி புலி அண்ணன் தளபதி அவர்கள் அவரை விட 16 மடங்கு இன்றைக்கு எட்டி பாய்கிறார். அதனால்தான் எச் ராஜா சொன்னார், கலைஞரை விட இவர் ரொம்ப டேஞ்சர்னு. அவங்களுக்கு தெரியுது கரெக்டா. அண்ணன் தளபதி அவர்கள் வகுத்திருக்கிற இந்த தேர்தல் வியூகம் மோடியை நடுங்க வைத்திருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய முடியும், ஹேமந்த் சோரனை கைது செய்ய முடியும், தளபதி ஸ்டாலின் அவர்களை அவர்களால் சீண்ட முடியாது. ஆனால் இதுவெல்லாம் இவருக்கு வைக்கிற செக். பாருங்க, முதலமைச்சராக இருந்தாலும் கைது செய்வோம், கெஜ்ரிவாலை கைது செய்து விட்டோம், ஹேமந்த் சோரனை கைது செய்து விட்டோம், உங்கள் அமைச்சர் பாலாஜியை உள்ளே தள்ளி ஒரு ஓராண்டாக போகிறது, நாங்கள் நினைத்தால் பொன்முடியை பதவியை உடனே பறிக்க முடியும். இதுவெல்லாம் இவரை சுத்தி சுத்தி வைக்கிற செக். ஆனால் அதற்கெல்லாம் அசரக்கூடிய ஆள் அல்ல. ஏனென்றால் இவர் பெரியாரின் மடியில் தவழ்ந்தவர், பேரறிஞர் அண்ணாவின் அரவணைப்பில் வளர்ந்தவர், கலைஞரின் பாசறையில் பயின்றவர். அதனால் அண்ணன் தளபதி அவர்கள் கொஞ்சமும் அதை பற்றி கவலைப்படவில்லை, அஞ்சவில்லை, பின்வாங்கவில்லை. பாசிச பாஜக அரசை வீழ்த்த வேண்டும். அப்போதுதான் இந்த நாட்டையும் மக்களையும் ஜனநாயகத்தையும் எல்லாவற்றுக்கும் மேலாக அரசமைப்பு சட்டத்தையும் அரசமைப்பு சட்டம் முன்மொழிகிற ஜனநாயக விழுமியங்களையும் பாதுகாக்க முடியும் என்கிற நம்பிக்கை அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. அண்ணன் அவர்களின் வியூகம் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதியானதுதான். தமிழ்நாட்டில் 40 இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வெற்றி பெறும். அவர்கள் என்ன நெருக்கடி தந்தாலும், பிரதமர் மோடி எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும், எல்லா தொகுதிகளிலும் அவர் இங்கே டேரா அடித்தாலும் பாஜக ஒருபோதும் இங்கே காலூன்ற முடியாது, வேரூன்ற முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாடு என்பது வட இந்திய மாநிலங்களைப் போல உங்கள் மாய்மால அரசியலில் வீழக்கூடிய சாதாரண ஆட்கள் அல்ல, பண்பட்டவர்கள், அரசியல் படுத்தப்பட்டவர்கள். எனவே இங்கு அவர்களின் மாய்மால வித்தைகள் எடுபடாது. அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற அச்சத்திலே நாம் இங்கே பேசவில்லை. நாம் வெற்றி பெறப்போகிறோம் என்றாலும் நம்முடைய பார்வை நம்முடைய இலக்கை நோக்கியதாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம்மை எதிர்த்து நிற்கிற கொள்கை பகைவர்கள் டெபாசிட் இழக்க வேண்டும். தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை எதிர்த்து நிற்கிற வேட்பாளர்கள் டெபாசிட் இழக்க வேண்டும். அப்போதான் நாம் எல்லோரும் சேர்ந்து திமுக எடுத்திருக்கிற இந்த முன்முயற்சியை நாங்கள் முழு மனதோடு வரவேற்கிறோம். பாசிச பாஜக அரசை தூக்கி எறிய வேண்டும் என்பதிலே நாங்கள் முழுமையாக உடன்படுகிறோம் என்று சொல்ல வேண்டுமானால் எதிரிகள் எதிர்த்து நிற்கிற வேட்பாளர்கள் டெபாசிட் இழக்க வேண்டும். அதற்கேற்ப நீங்கள் பணியாற்ற வேண்டும். உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களின் குரல் ஜனநாயக குரல், உரிமை குரல் ஓங்கி உரத்து ஒலிக்க வேண்டும். மீண்டும் மக்களவையில் ஒலிக்க வேண்டும். அதற்கு அவரை மாபெரும் வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.